ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் குற்றாலம்னு ஒரு அருவி இருக்குங்க. அங்கே தாங்க நண்பர்களோடு சேர்ந்து குளிக்க போகலான்னு கிளம்பியாச்சுங்க. நான் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் பழைய குற்றாலம் போகிற 5 கிலோமீட்டர் இருக்குங்க. அந்த இடத்துல நிற்கிறேன். இங்கேருந்து போனால் ஒரு 5 கிலோமீட்டருக்கு வந்து பழைய குற்றாலம். அதையும் தாண்டி போனால் கொஞ்சம் புது குற்றாலம், ஐந்தருவி அந்த மாதிரி இருக்குங்க. நாங்கள் போனது வந்து ஒரு பாதை, இன்னொரு பாதையும் இருக்குது. ஒரு இந்த பாதையும் போகலாம். இப்போ தனியாட்ட ஒரு அந்த சைடில் ரைட் சைடில் ஒரு ரோடு போகும், அந்த பாதையும் போகலாம். நம்ம அப்படி நண்பர்கள் ஒரு 6 நண்பர்களோடு சேர்ந்து கிளம்பி போயாச்சுங்க. போயிட்டு நல்லா குளிச்சுட்டு அந்த குளிக்க போயிருந்தோம். நல்லா சூப்பராக இருந்துச்சு ஏரியா, நல்லா கிளைமேட் நல்லா இருந்துச்சு. நாங்கள் போன நேரம் பார்த்தா கொஞ்சம் தண்ணி கம்மியாக இருந்துச்சுங்க. சீசன் டைமில் தண்ணி அதிகமாக வரும். நம்ம யாரெல்லாம் குற்றாலத்துக்கு போயிருக்காங்க, நல்ல போய் ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தாங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்க ஃபால்ஸுங்க. நல்லா சூப்பராக இருக்கும் சீசன் டயத்தில். இப்போ பாருங்கள், பச்சை பச்சைன்னு இருக்கும் அந்த இடத்துல. அதனால் எல்லோரும் குற்றாலத்துக்கு போய் குளிச்சுட்டு வாங்க. அது மாதிரி நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படின்னு சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு. அதையும் குளிச்சு முடிச்சுட்டு அப்புறம் உள்ள தண்ணியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி கொஞ்சம் கம்மியாக, சீசனுக்குள்ள தண்ணி சரியான தண்ணி வரும். இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் வருது.